பயிர் காப்பீட்டுத் தொகையை வழங்க கோரி விவசாயிகள் சாலை மறியல் போராட்டம். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம், புதூர் மற்றும் எட்டயபுரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் கடந்த ஆண்டு பல ஆயிரம் ஏக்கரில் பயிரிட்ட தோட்டக்கலை பயிர்களான வெங்காயம், மிளகாய், கொத்தமல்லி உள்ளிட்ட பயிர்களுக்கு தற்போது வரை 2023-2024 ஆண்டிற்கான பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படவில்லை என்றும், புதூர் வட்டாரத்தில் உள்ள விளைநிலங்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எவ்வித பலனும் இல்லாத காரணத்தினால் இன்று புதூர் பேருந்து நிலையம் முன்பு ஏராளமான விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதோடு மட்டுமன்றி சற்று பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. இதைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளிடம் விளாத்திகுளம் வட்டாட்சியர் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் அதனை ஏற்க மறுத்து விவசாயிகள் தொடர்ந்து விளாத்திகுளம் மதுரை செல்லும் சாலையில் அமர்ந்து பயிர் காப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் புதூர் வட்டார தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்ற டிசம்பர் 20-ம் தேதிக்குள் 2023-2024 ஆண்டிற்கான பயிர் காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கலைந்து சென்றனர். மேலும் டிசம்பர் 20-ம் தேதிக்குள் பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படவில்லை என்றால் டிராக்டர்களுடன் வந்து சாலையை மறித்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்த உள்ளோம் என்று விவசாயிகள் தெரிவித்துச் சென்றனர்.
பயிர்களுக்கான மிளகாய், உள்ளி, கொத்தமல்லி பயிர்களுக்கு காப்பீட்டுத் தொகை உடனடியாக வழங்க வேண்டி புதூர் வட்டார விவசாயிகள் சார்பில் 11/12/2024 அன்று புதூர் பேருந்து நிலையம் முன்பு சாலை மறியல் போராட்டம் மற்றும் விளாத்திகுளம் வட்டார விவசாயிகள் சங்கம் சார்பில் 12/12/2024 அன்று விளாத்திகுளம் வட்டாட்சியர் முன்பு காத்திருப்பு போராட்டம் செய்ய போவதாக தெரிவிக்கப்பட்டது.
உட்காந்துருக்கேன் உள்ள. ஆமா. ஆமா, புதூர்ல. பஸ் ஸ்டாண்டு.
தொடர்பாக விளாத்திகுளம் வட்டாட்சியர்.
தொடர்ந்து இவ்வளவு லேட் பண்றீங்களே, எங்ககிட்ட பிரீமியத்தை தானே நீங்க வாங்கியிருக்கீங்க. 17, 18 வரைக்கும் கொடுத்துட்டு ஜனவரி 31 வரைக்கும் நீங்க பிரீமியம் வாங்குறீங்க. அப்ப உலகத்திலேயே மிக கேவலமான தொழில் எது அப்படின்னா பிச்சை எடுக்கிறது. அதே மாதிரி எங்களை கொண்டு வர்றீங்க. விவசாயத்தை ஒழித்து கட்டி, ஆமா, விவசாயத்தை கார்பரேட் நிறுவனமா மாத்துறீங்க. ஆமா ஆமா. ஏங்க வட்டி நிப்பாட்டுறீங்க எங்களுக்கு? ஏன் வட்டி நீங்க கரெக்டா வாங்குறீங்க? அவரே நீங்க விவசாயியா? நீங்க விவசாயியா?
26 கோடி வந்துருச்சு. எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல மெசேஜ். 26 கோடி வந்துருக்கு.
இங்க வந்து.
சொல்ல முடியும்.